அன்பர்களே, சேவாபாரதி அமைப்பு நாடு முழுவதும், ஏன் உலகளவிலே பல்வேறு சேவை பணிகளை செய்து வருகிறது. இந்த சேவாபாரதி அமைப்பின் குமரி மேற்கு மாவட்ட பிரதிநிதிகள் சங்கமமானது மார்த்தாண்டத்தில் நடைபெற்றது. இந்த சங்கமத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கலைவாணியின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி, இசை கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணியின் கருணை தேன்மழை.
பிரதிநிதிகள் சங்கம நிகழ்விற்கு வருகை தந்தவர்களை அறிமுகம் செய்யும் பொறுப்பில் கடமைப்பட்டுள்ளேன். முதலாவதாக திருவிளக்கு ஏற்றி சிறப்பித்த திருமதி டாக்டர் பிந்துஜா மோகன், ஸ்ரீதேவி குமாரி கல்லூரி முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த நிகழ்வினை தலைமை தாங்கி நடத்தவுள்ள திரு ராஜேஸ்வரன் மாவட்ட தலைவர் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
வருகை வந்திருக்கும் பெரியோர்கள், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பிரதிநிதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சொல்லி, நாம் இந்த சேவாபாரதியோட பிரதிநிதிகள் ஒரு தேனீக்களை போன்ற செயல்படுபவர்கள். உதாரணத்துக்கு இந்த தேர்தலில் கூட அனைவரும் வாக்களிக்க வேண்டும், அனைவரையும் விழிப்புணர்வு அடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு நமது பிரதிநிதிகள் செயல்பட்ட விதத்தை அனைவரும் பாராட்டினார்கள். மாற்று கட்சியினர் கூட பாராட்டி, மாற்று அமைப்பை சேர்ந்தவர்கள் கூட பாராட்டி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அனைத்து நிகழ்ச்சிகளும், பேரிடர் நிகழ்ச்சிகளிலும் மற்றும் கோவில் திருவிழாக்களாக இருக்கலாம், பண்பாட்டு நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், இது போன்ற அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நமது பிரதிநிதிகள் மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய பிரதிநிதிகள் இன்று இங்கு ஒன்று கூடும் போது, அது மட்டுமல்லாமல் இன்னொரு சிறப்பை சொல்ல வேண்டும் என்றால், நம்ம மாவட்டத்தில் இவ்வளவு தாய்மார்களையும் சகோதரிகளையும் கொண்ட ஒரு அமைப்பு வேற எந்த அமைப்பு.
வணக்கங்கள். இன்று இந்த கூட்டத்திற்கு, மேற்கு மாவட்ட பிரதிநிதிகள் சங்கமம் கூட்டத்திற்கு என்னையும் ஒரு அங்கத்தினராக அழைத்து பெருமைப்படுத்தி இந்த திருவிளக்கை ஏற்ற வைத்து பெருமைப்படுத்திய அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று கருத்துக்களை கொண்டு அந்த மூன்று கருத்துக்கள் நம்மளோட போர்டில் எழுதியிருக்காங்க. சேவை மனப்பான்மை. இந்த சேவை மனப்பான்மை நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நீங்க எல்லாரும் வீடை விட்டுட்டு நம்ம இன்னைக்கு இந்த சேவா பாரதியோட சங்கத்துக்கு ஒரு சாட்சியாக, உறுதுணையாக அதை இன்னும் நம்ம வளர்த்தி விட வேண்டும். பெண்களால் முடியும், பெண்களுக்கும் அதற்கு பங்குண்டு என்று நினைத்து அனைத்து தாய் உள்ளங்களும் இங்க வந்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த நல்லிணக்கம் என்பது நான் மட்டும் செய்வதல்ல. நல்லிணக்கம் என்றும் நம்ம எல்லாரும் ஒருமையா இருந்து ஒற்றுமையாக இருந்து செய்யும் போது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம், ஒவ்வொரு நடவடிக்கையும் நம்மளுடைய இந்திய நாட்டுக்கு நாம் அர்ப்பணிக்க முடியும். அந்த ஒரு நோக்கத்தோட இந்த சேவா பாரதி சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது என்னுடைய இரண்டாவது மேடை சேவா பாரதிக்கு. போன மேடையில் ஒரு சின்ன வாக்குறுதியை கொடுத்திருந்தேன். அந்த வாக்குறுதி வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஒரு தலைமை பொறுப்பில் ஒரு கல்லூரியை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கும் என்னால் இந்த சேவா பாரதிக்கு முழு அர்ப்பணிப்பு என்னால் தர முடியாது. ஆனால் வருங்காலத்தில் என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நானும் இந்த சேவா பாரதியில் இணைந்து கண்டிப்பாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை தந்திருக்கிறேன். கண்டிப்பாக அதை செய்வேன். எனக்கு உறுதுணையாக பரதன்ஜி எப்போ பார்த்தாலும் என்கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க, மேடம் அதை செய்யணும் இதை செய்யணும். கண்டிப்பாக என்னால் செய்ய முடியும். ஆனால் இங்கே அந்த நிர்வாக பொறுப்பில் இருப்பதனால் ஒரு சில தடைகள் இருக்கிறது. இந்த மேற்கு மாவட்ட சங்க பிரதிநிதிகள் சங்கம கூட்டத்தில் அனைத்து சங்க உறுப்பினர்களும் அவங்க வரும்போது எல்லாரும் அவங்கள கும்பிடும்போது நான் நினைச்சேன், எவ்வளவு தூரம் அவங்க சேவை மனப்பான்மையோட நம்மளுடைய இந்திய நாட்டுக்கு, இந்து மதத்திற்கு அவங்கள அர்ப்பணிக்கிறதுனாலதான் அவங்களுக்கு இந்த இவ்வளவு பெருமையும் வந்தாங்க.
சேவை செய்ய நான் உன்னோடு இருக்கிறேன். மனிதா, இந்த பிறவி மகத்தானது. இந்த பிறவியிலே பணம் வரலாம், புகழ் வரலாம், பதவிகள் வரலாம், இது அத்தனை நிலையற்றவை. மனிதா, சாக்கடையில் பிறந்து வாழ்ந்து இறக்கின்ற பூவை போல் இராதே. இந்த பிறவியிலே சேவை செய்து கொண்டு இறப்பாய் ஆயின் அதுவே சிறந்த மரணம் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். சுவாமி விவேகானந்தர் சிந்தனையை அடிப்படையாக கொண்டு சேவாபாரதி நாடு முழுக்க பல்வேறு சேவை பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. சேவை மூலம் சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய மாவட்டத்திலும் சேவாபாரதி நல்ல ஒரு மாற்றத்தை, தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற இருவேறு கருத்துக்களிலே நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில சேவாபாரதி நாம நிர்வாக வசதியை இரண்டாக பிரிச்சிருக்கிறோம். ஒன்று சேவாபாரதி கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம். பொதுவாக நம்முடைய வேலைகள் அதிகரிக்கும் போது சங்கம் என்ன சொல்கிறதோ அதை அடிப்படையாக கொண்டு தான் நாம செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இப்போ நம்முடைய தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா தமிழ்நாடும் இரண்டாக பிரிக்கப்பட்டு, ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று இங்கே நம்முடைய தென் தமிழ்நாடு. இப்ப தென் தமிழ்நாடுல மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 28 மாவட்டம், 2 மாவட்டம் சங்க கணக்குப்படி. இந்த 28 மாவட்டங்களை நாம மே மாதத்துக்குள்ளாடி எல்லா ஜில்லாவுடைய பொறுப்பு அறிவித்து ஆக வேண்டும். அதன் பிறகு ஜூன் மாதம் மாநில பொதுக்குழு இருக்கு. மாநில பொதுக்குழு தான் சில விஷயங்கள் நாம யோசனை பண்ணுவோம். அந்த பொதுக்குழு தான் இந்த வருடத்துடைய மாவட்ட ஆண்டு திட்டம், பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் திட்டமிட்டல், இலக்கு, இந்த விஷயங்களை பற்றி நாம யோசனை பண்றது மாநில பொதுக்குழு. மாநில பொதுக்குழு முன்னாடி மாவட்டத்துடைய நாம் பொறுப்பாளர் அறிவித்து நிகழ்ச்சி முடிஞ்சிருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நம்முடைய மேற்கு மாவட்டத்துடைய பிரதிநிதிகள் சங்கமும் கூட பொறுப்பு அறிவித்தல் நிகழ்ச்சி. பொறுப்பை பொறுத்தவரையில நான் சுவாமிகள் தெளிவா சொல்கிறார், மனிதா வாழ்க்கையில பணம் வரலாம், பதவிகள் வரலாம், புகழ் வரலாம் அப்படி மூணாவது சொல்லியிருக்கார். ஆனா பொறுப்பு சொல்லக்கூடிய எப்போது கிடைக்கிறது?
இந்த பொறுப்பு எதுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு வருடத்துல ஒரு ஏன் பொறுப்பு அந்த மாதிரி நம்ம நடத்துறோம்னு சொன்னா, சிலவங்களுக்கு பார்த்தோம்னா எனக்கு என்ன பொறுப்பு அப்படின்னு ஞாபகப்படுத்த வேண்டியது. ஒருவேளை ஞாபகப்படுத்துறதுக்காக கூட இருக்கலாம் இந்த நிகழ்ச்சியான தன்னை ஞாபகப்படுத்திக் கொள்வதற்காக. வருடந்தோறும் ஒரு பொறுப்பு நாம் அறிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி நாம நடக்கும். அந்த வகையில இந்த வருடத்திற்கான மேற்கு மாவட்டத்துடைய பொறுப்பாளர் அறிவிப்பிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வருடத்திற்கான நம்முடைய மேற்கு மாவட்டத்துடைய தலைவராக திரு ராஜேஸ்வரன் அவர்கள் தொடர்ந்து இந்த பொறுப்பிலே இருந்து கொண்டிருப்பார், நமக்கு பணியாற்றுவார். துணைத் தலைவராக திரு வசந்தன் அவர்கள், இன்னொரு துணைத் தலைவராக செல்வி வீரா ஜாசிம் அவர்கள். நம்முடைய கிழக்கு அல்ல மேற்கு மாவட்டத்தை பொறுத்தவரையில நிறைய வேலை இருக்கு. அதனால பொறுப்பை பொறுத்தவரையில எல்லாருக்கும் நம்ம நிறைய நேரம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. சங்கத்துல பெரிய ஒரு யோசனை பண்ணியிருக்காங்க. நிறைய பொறுப்பு இருக்கும், அதுல தலைவர் இருப்பாங்க, பொதுச்செயலாளர் இருப்பாங்க, செயலாளர் இருப்பாங்க, பொதுச்செயலாளர் இருப்பாங்க, இதெல்லாம் இருப்பாங்க. இந்த ரெண்டு மாவட்டத்தையும் இணைத்து இந்த இடத்துல ஒரு பொதுச்செயலாளர் பொறுப்பை நாம யோசனை பண்ணியிருக்கிறார். ஆகவே இரண்டு மாவட்ட சம்யுக்த ஜில்லாவுடைய பொதுச்செயலாளராக திரு நாகேசன் அவர்கள் இருப்பாங்க. அரசு பள்ளியினுடைய முதல்வராக இருந்து கொண்டிருக்கிறார். சங்கத்தில் பல்வேறு பொறுப்பை இருந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்திலிருந்து சேவாபாரதியுடைய இரண்டு மாவட்டத்துடைய பொதுச்செயலாளராக தொடர்ந்திருப்பார். திரு காமராஜ் அவர்கள் மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர். நான் சொன்ன மாதிரி நம்முடைய மாவட்டத்தில் நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அதாவது பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இருக்கலாம், ஆய்வகத்தா இருக்கலாம், டெலி சென்டரா இருக்கலாம், இன்னும் பல்வேறு திட்டங்களை நாம் கொண்டு யோசனை பண்ணி இருக்கிறார். கிழக்கு ஜில்லாவை பொறுத்தவரையில, கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரையில நம்ம பாத்தீங்கன்னா வாசல்யம் செல்லக்கூடிய ஒரு ஸ்கூல் இருக்கு, ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்கு, அன்புலம் இருக்கிறார், அபயகேந்திரம் இருக்கு, தயா கேந்திரம் இருக்கு. இந்த மாதிரி சிறப்பு திட்டம் நிறைய இருக்கு. ஆனா மேற்கு மாவட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, மேற்கு மாவட்டம் இந்த மாதிரி சிறப்பு திட்டங்கள் குறைவு. இப்ப நாம என்ன கிழக்கு மாவட்டத்தில் எந்த மாதிரி திட்டங்கள் இருக்கோ அதை மேற்கு மாவட்டம் கொண்டு வந்து முயற்சி பண்ணியிருக்கிறோம். இப்ப நமக்கு என்னன்னா அதுக்கான பொறுப்பாளர் நமக்கு நிறைய தேவைப்படுது. அந்த வகையில இந்த கிழக்கு மாவட்டத்தினுடைய இணை பொதுச் செயலாளராக திரு முருகன் அவர்கள் இருப்பார். மாவட்டத்தினுடைய செயலாளர் திருமதி விஜயசேகர் அவர்கள்.
இந்த விழாவுடைய தலைவர் அவர்களே, மற்றும் சங்க அதிகாரிகளே, சேவாபாரதி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவிலே பொறுப்பேற்று பொறுப்பெடுத்து இந்த மாவட்டத்தினுடைய இந்த வருடத்தினுடைய எல்லா சேவைகளையும் நல்ல முறையில் செய்வேன் என்று அந்த பொறுப்புகளை கடமையுடன் ஆற்ற வந்திருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் அடியனுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் சேவை மகேசன் சேவை என்று நம்முடைய சுவாமிஜி விவேகானந்தர் கூறியதற்கிணங்க சேவாபாரதி உலகம் முழுவதும், இது நம்முடைய மாவட்டத்தில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் செயல்பட்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம் சேவா இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அடிக்கடி பத்திரிகைகளையும் டிவி சேனல்கள் எல்லாம் அடிக்கடி நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு தொண்டு நிறுவனம். இதுதான் நம்முடைய உலகம் முழுவதும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சேவா பாரதியுடைய அமைப்பு. அடுத்தது பார்த்தா தேசிய அளவில் ராஷ்டிர சேவா பாரதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாம் எல்லாம் செயல்பட்டு இருக்கோம்.
சேவாபாரதி சார்பில் பல்வேறு பயிற்சிகள், தையல், ஆரி ஒர்க்ஸ், கம்ப்யூட்டர் என்று பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படுகிறது.
அப்புறம் மாநில அளவில் பார்த்தா சேவா பாரதி எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலையும் சேவா பாரதி சிறப்பாக செயல்பட்டு.
இதில் பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது.
நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. செங்கொடியை கையில் ஏந்தி மேதினத்தை கொண்டாடி உரிமை மட்டும் கோரும் காமரேடு காலம் போச்சு. செங்கொடியை கையில் ஏந்தி மேதினத்தை கொண்டாடி உரிமை மட்டும் கோரும் காமரேடு காலம் போச்சு. காவியின் கீழ் அணிவகுத்து கட்டுப்பாட்டுடன் உழைத்து கடமையாற்றி உரிமை ஏற்கும் நேரம் வந்தாச்சு. கடமையாற்றி உரிமை ஏற்கும் நேரம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. அந்நியத்திலே திளைத்து வன்முறையை வழியாக்கும் நாளைய குடி மகனின் கூட்டம் காணோம் எங்கோ போச்சு. அந்நியத்திலே திளைத்து வன்முறையை வழியாக்கும் நாளைய குடிமகனின் கூட்டம் காணோம் எங்கோ போச்சு. பாரதத்து பண்ணிசைத்து பண்பாட்டில் ஊறி நிற்கும் இன்றைய குடிமகனின் கோஷம் கேட்கும் காலம் வந்தாச்சு. இன்றைய குடிமகனின் கோஷம் கேட்கும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. தன்னலத்தினை பெருக்கி தன்மானத்தை ஒழித்து அடிமைகள் வளர்க்கும் வயிற்று கல்வி மடியலாச்சு. தன்னலத்தினை பெருக்கி தன்மானத்தை ஒழித்து அடிமைகள் வளர்க்கும் வயிற்று கல்வி மடியலாச்சு. மன்னிதன் புகழறிந்து மன்னிதற்காய் வாழ்வதென்று முடியும் மைந்தரை வளர்க்கும் கல்வி வந்தாச்சு. முடியும் மைந்தரை வளர்க்கும் கல்வி வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம் வந்தாச்சு. நம்ம நாட்டினுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. இப்போ கண்ணிறைந்த காட்சி காணும் காலம்.